வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. நம்ம நிறைய வீடியோ பதிவு உதாரண ஜாதகங்களோட பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு சம்பவம் எப்படி நடக்குது அப்படின்ற அந்த அமைப்பை வந்து உதாரண ஜாதகங்களோட பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு இந்த ஜாதகம், அதாவது ஒரு திருமண வாழ்க்கை பிரச்சனை, அவங்க ஏன் அந்த ஜாதகத்துல ஏன் திருமண வாழ்க்கை பிரச்சனையா இருக்குது அப்படின்றத அந்த ஜாதகம் உதாரணத்தோட பார்க்க போறோம். ஓகேங்களா? எப்பயுமே நம்ம திருமணத்துக்குன்னு பார்க்கும்போது அவங்க ஜாதகத்துல உள்ள கொடுப்பனை ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவங்க ஜாதகத்துல திருமண வாழ்க்கை யாரை கல்யாணம் பண்ணாலும் இப்படிதான் வாழ போறோம் அப்படின்ற அமைப்பு இருக்கும். அவங்க கிட்ட முன்னாடியே அதை எடுத்து சொல்லிடணும். உங்க ஜாதகத்துல உங்க ஜீன்ல இப்படி இருக்கு, உங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கு, அதுக்கு ஏத்தபடி நீங்க திருமண வாழ்க்கையை அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படின்னு சொல்லணும். அதுதான் நம்ம வழிகாட்டுறது தான் மட்டும் இருக்கும், மற்ற எதையும் நம்ம மாத்திட முடியாது. அவங்க கிட்ட சொன்னா அதுக்கு ஏத்தபடி நடந்துகிட்டா ஓகே. அதையும் மீறி கர்மா வேலை செய்யுதுன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால எப்பயுமே அவங்க ஜாதகத்துல கொடுப்பனை, ஏன்னா அவங்க நினைப்பாங்க சில பேர், ஐயோ இந்த இந்த வீட்டுக்காரர் இல்லாம இன்னொரு புருஷனை கட்டியிருந்தா நல்லா இருப்போமோ, இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருப்போமோ, நம்ம அவசரப்பட்டுட்டோமோ, இல்லை ஏதாவது தவறு செஞ்சிட்டோமோ அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லை, அவங்க விதி அமைப்பு அப்படிதான் கொண்டாந்து யார் மூலியமா கொண்டாந்து கனெக்ஷன் பண்ணி விட்டுரும். அதனால இப்படி இருக்கும்போது நீங்க அனுசரிச்சு போங்க, நீங்க யாரு கல்யாணம் பண்ணாலும் இப்படிதான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லணும். எல்லாமே அவங்க குணத்தை பொறுத்து தான் மாறும். ஓகேங்களா? அப்படி ஒரு ஜாதகத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஜாதகம் இந்த ஜாதகம் ஒரு பெண்ணோட ஜாதகம். இந்த ஜாதகம் ஒரு பெண்ணோட ஜாதகம். ஆஹ் இப்ப வந்து முப்பத்தஞ்சு வயசாகுது. இவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை கல்யாணம் பண்ணிட்டு இவங்க இவர் வந்து இவங்க வந்து கணவர் கூட இல்லை. இந்த ஜாதகர் கணவர் கூட இல்லை. லக்கணம் பாத்தீங்கன்னா மேஷ லக்கணம், மேஷ ராசி, மூன்றாம் இடத்துல குரு, நாலாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல சுக்கிரன், ராகு, செவ்வாய், சனி, பன்னெண்டாம் இடத்துல புதன், சூரியன். இந்த அமைப்புல தான் இருக்கு. நவாம்சத்திலேயும் லக்கணத்திலேயும் சுக்கிரன் இருக்கிறாரு. நவாம்ச லக்னாதிபதி கேது கூட சேர்ந்து இருக்கிறாரு. புதன் கூடயும், அதான் சனி கேதுக்கு நடுவுல இருக்கிறாரு. இப்படி இந்த ஜாதகத்தோட அமைப்பு இருக்கு. இப்ப இதுல திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இப்ப திருமண வாழ்க்கை பாதிக்கப்படணும் அப்படின்னா நம்ம பொதுவான விஷயங்கள் என்ன சொல்லுவோம், ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கணும், அப்ப ரெண்டாம் பாவம்ன்ற குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். நாலாம் பாவம்ன்ற சுகஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னுவோம்.
அப்ப நாலு ஏழு ரெண்டு நாலு ஏழு இந்த பாவங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருந்து பட்டு பாதிக்கப்பட்டிருக்கணும்னு சொல்லுவோம். அப்ப இந்த ஜாதகத்துல இவங்களுக்கு திருமணமாகி ஒரு குழந்தையும் இருக்குங்க. குழந்தை இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திருமணம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்ததுக்கு பிரசவத்துக்கு வீட்டுக்கு வந்ததுல இருந்து அவங்க வீட்டுக்கு போல போனாலும் ரெண்டு நாள்ல பிரச்சனைன்னு வந்துடுறாங்க. அது போல இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க ஜாதகத்துல. அப்படி பார்க்கும்போது இந்த ஜாதகத்துல இந்த பாவங்கள்லாம் பாருங்க. ரெண்டாம் பாவ அதிபதி சுக்கிரன். ரெண்டாம் பாவ அதிபதி சுக்கிரன். இந்த ரெண்டாம் பாவத்துக்கு பாதகத்துல ராகு கூட சேர்ந்து இருக்கிறாரு, செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறாரு, அவரும் லக்னாதிபதி கூட இருக்காரு. ரெண்டாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம். ஓகேங்களா? ரெண்டாம் பாவம் அவர் என்ன சாரம் வாங்கியிருக்கிறாருன்னா அங்க வந்து இருபத்தி ஏழு டிகிரி அவிட்டம் சாரம் வாங்கியிருக்கிறாருங்க. செவ்வாய் சாரமே வாங்கிட்டாரு. அவரு தன் வீட்டுக்கு பன்னெண்டாம் அதிபதி சாரமே வாங்கிட்டாரு. ஏழாம் அதிபதி அவரே ஆயிட்டார். ஏழாம் அதிபதி பாருங்க, ஏழாம் அதிபதியும் சுக்கிரனே. அவர் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காரு? ராகு கூட சேர்ந்து தன் வீட்டுக்கு பன்னெண்டாம் இடமான ஆஹ் இது எட்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்கிறார். இப்படி அந்த சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சுக்கிரன் வந்து ரெண்டு ஏழுக்கு அதிபதி தான். அவர் வந்து ராகு கூட சேர்ந்துட்டாரு. இந்த ராகு கூட சேர்ந்தது அது மட்டும் இல்லாம அவரு வந்து செவ்வாயோட சாரம் வாங்கிட்டாரு. செவ்வாயும் பாருங்க அங்கேயே ராகு கூட சேர்ந்து இருக்கு. அது வந்து லக்னத்துக்கு ஒண்ணு எட்டாம் அதிபதி அப்படின்றது ஒரு சிறப்பான அமைப்பு கிடையாது. ஓகேங்களா? நாலாம் இடத்துல கேது இருக்கு. கேது அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து அந்த சுகத்தை குறைக்கும் அப்படின்னு அந்த எந்த எந்த இடத்துல இருக்கோ அதை வந்து நம்மளுக்கு கிடைச்ச வரைக்கும் எடுத்துக்கணும். நம்ம பெருசா ஆசைப்படக்கூடாதுங்க. கேது இருக்கிற பாவம் வந்து அங்க என்ன கிடைக்குதோ அதை மட்டும் வச்சு நம்ம வாழ பழகிக்கணும். ஓகேங்களா? அது பெருசா ஆசைப்பட்டா கொஞ்சம் கஷ்டம். அதனுடைய வழியிலே நம்ம போகணும் அப்படின்றது. அப்ப நாலாம் இடத்துல கேது இருக்கு. இவங்க பெருசா ஆசைப்பட்டிருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நாலாம் லக்கணத்துல சந்திரன் இருக்கு. லக்கணத்துல எந்த கிரகம் இருக்கோ, லக்னாதிபதி எங்க இருக்காரோ அது சார்ந்த ஆசைகள் அவங்களுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்றோம். அப்ப அந்த எண்ணங்கள், வீடு, வண்டி, வாகனம், இது சார்ந்த சுகம் சார்ந்த சிந்தனைகள் எப்பயுமே இவங்களுக்கு அதிகமா இருந்திருக்கும். அது வந்து குறைவா கிடைக்கும் போது அதுவும் பிரச்சனையா இருந்திருக்கலாம். ஓகேங்களா? இப்ப நாலாம் இடமும் கெட்டு போச்சு, ஏழாம் இடமும் கெட்டு போச்சு, ரெண்டாம் இடமும் கெட்டு போச்சுங்க. நவாம்ச லக்கணத்திலே சுக்கிரன் இருக்கக்கூடாது. நம்ம காரகோ பாவனாஸ்தின்னு ஒரு விதி படிச்சிருப்போம். நவாம்ச லக்கணத்துல அந்த நம்ம எதுக்கு பார்க்கறோம்? நவாம்சம்ன்றது திருமணத்துக்காக பார்க்கிறோம். திருமணத்துக்கான காரக கிரகம் சுக்கிரன். அவரு நவாம்ச லக்கணத்துல இருக்கக்கூடாது அப்படின்னும் போது அது நான் காரகோ பாவனாஸ்தி, உண்மையான காரகோ பாவனாஸ்தி இதுதான். நவாம்ச லக்னாதிபதி பாருங்க, சனிக்கும் கேதுக்கும் நடுவுல போய் இருக்கிறார். அதுவும் வந்து ஒரு பாதிப்பான அமைப்பு தான். ஓகேங்களா? கேது கூட சேர்ந்துட்டார். நவாம்ச லக்கணத்துல கேது இருக்கக்கூடாது, நவாம்ச லக்னாதிபதி கேது கூட சேரக்கூடாது அப்படின்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப நவாம்சமும் இவங்களுக்கு சரியில்லை. இப்ப ஆஹ் அது இல்லாம இவங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் திருவோணங்க. செவ்வாய் வந்து திருவோணத்துல இருக்காரு. இந்த திருவோணம் அப்படின்றது நம்ம டிஎன்ஏ ஜோதிட முறையில இந்த குடும்பத்துல பெண்கள் வழியில சிறப்பா வாழாதவங்க அந்த கர்மா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அப்ப திருவோணம், திருவாதிரை, சித்திரை அப்படின்றது பெண்கள் வழியில சிறப்பாக சிறப்பாக வாழாத அமைப்பை சொல்லும் அப்படின்னு சொல்றோம். அந்த அமைப்பு இந்த ஜாதகத்துல இருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த அமைப்பு எல்லாமே உங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து சிறப்பா இல்லை. அப்ப சனி பகவான் செவ்வாயோட சேர்ந்து தன்னுடைய பத்தாம் பார்வையால ஏழாம் இடத்தை பாக்குறாரு. இந்த ஒன்னு ஏழு பதினொன்னு கனெக்ஷன் சொல்லுவோம் நம்ம டிஎன்ஏல. ஒன்னு ஏழு பதினொன்னு லக்னாதிபதி, ஏழாம் அதிபதி, பதினோராம் அதிபதி மூணு சேர்ந்து இருக்கிறாங்க பாருங்க. கூட ராகுவும் சேர்ந்து இருந்துட்டார். அப்ப அது அந்த கனெக்ஷனும் இந்த ஜாதகத்துக்கு இருக்கு. ஓகேங்களா? ஒன்னு ஏழு பதினோராம் பாவம் இது. இப்ப சனி செவ்வாய் கூட சேர்ந்து தன்னுடைய பத்தாம் பார்வையால ஏழாம் இடத்தை பார்த்துட்டாரு. அப்ப திருமண வாழ்க்கை அப்படின்றது யாரை கல்யாணம் பண்ணாலும் இவ்வளவு பாதி இவ்வளவு பாதிப்போட இருக்கிறதால அதை அனுசரிச்சு தான் போகணும் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த ஜாதகர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாக்குறோம். அப்ப திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை இவங்களுக்கு சரியில்லை. அப்ப ஜாதகர் சரியில்லைனாலும் அனுசரிச்சு போவாங்களா அப்படின்னு அவங்க பாக்குறோம். லக்கணத்திலே நாலாம் அதிபதி சந்திரன் இருக்கிறது ஓரளவு நல்ல அன்பு பாசம் பரிவு எல்லாமே இருக்கும். ஆனா லக்னாதிபதி செவ்வாய் ராகு கூட சேர்ந்திருக்காரு. லக்னாதிபதி செவ்வாய் பாருங்க, ராகுக்கும் சனிக்கும் நடுவுல ரெண்டு பாவகிரகங்களுக்கு மத்தியில பாவகர்த்தாரி யோகத்துல மாட்டிக்கிட்டார். ரெண்டு பாவகிரகங்களுக்கு மத்தியில ச மாட்டிக்கிட்டாரா? அப்ப வந்து ஆஹ் அந்த லக்னாதிபதியே பாதிக்கப்பட்டிருக்காரு. உச்சமா இருக்கிறாருங்க. உச்சமா இருந்து செவ்வாய் ராகு கூட சேர்ந்து அவங்களுக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா எதையும் மாத்திக்க மாட்டாங்க. எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. அனுசரிச்சு போக மாட்டாங்க. இவங்க இஷ்டத்துக்கு அடுத்தவங்களை வளைக்கணும்னு நினைப்பாங்க. அடுத்தவங்களோட இணைந்து போறதுக்கான அட்ஜஸ்ட் பண்ணி போறதுக்கான வாய்ப்பு குறைவு. இந்த செவ்வாய் ராகு, அது லக்னாதிபதி, இந்த செவ்வாய் ராகு எந்த பாவத்துல இருந்தாலுமே அவங்களுக்கே அந்த கொடுப்பனை உண்டுங்க. ஆனா இவங்களுக்கு லக்னாதிபதியே செவ்வாய் வந்து அவர் ராகு கூட சேர்ந்து இருக்கும்போது அந்த சிந்தனை கொஞ்சம் அதிகமா இருக்கும். யாரு கூட இணைந்து போக மாட்டாங்க. இணைந்து போறதுக்கான வாய்ப்பு குறைவு. இந்த பிரச்சனைக்கு காரணம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்களாதான் இருக்கும். ஆஹ் வர்ற வரனுடைய பிரச்சனை இருக்காது. இவங்க வந்து இணைந்து போறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஓகேங்களா? அப்ப இவங்ககிட்ட அந்த பிடிவாதம், விட்டு கொடுத்து போகாத தன்மை, அதெல்லாம் இவங்களுக்கு கொடுப்பனை. இவங்க ஜாதகத்திலே அப்படி இருக்கிறதால செவ்வாய் ராகு ஒன்னா இருக்கு பாருங்க. ஒன்னா இருக்கும்போது அது இந்த ராகு வந்து அந்த செவ்வாய் நோக்கி தான் வருது. சாரி, செவ்வாய் நோக்கி வரல, ராகு வந்து அதான் கொஞ்சமா டிகிரி க குறைவா தானே போவோம். ஆமா, செவ்வாய் நோக்கி தான் வருது. அப்படின்னும் போது அங்க பலமா பாதிக்கப்படுறாரு. செவ்வாய் வந்து மேல போவாரு, ராகு கீழே வருவாரு. அப்ப செவ்வாய் ராகு ஒன்னா முட்டிப்பாங்க. நம்ம இந்த செவ்வாய் ராகு சேர்க்கையே வந்து பிடிவாதமும் ஆஹ் கரெக்டா எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும்னு தன்மையும், சொன்னா சொன்னபடி நடந்துக்கணும் அப்படின்னு அப்படின்றதும் இவங்களுக்கு வந்து அந்த குணம் அப்படியே இருக்கும். அது சனி பகவான் கூடயும் வேற சேர்ந்துட்டாரு. அவர் ரொம்ப உச்சமா இருந்தாலும் பாதிக்கப்பட்டுட்டாரு. அப்ப அந்த அந்த எண்ணங்கள் வந்து கொஞ்சம் பலமா இருக்கும் உச்சமா இருக்கும்போது. அதனாலேயே இவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஒருத்தவங்க கூட இணைந்து வாழ முடியாத தன்மையா போச்சுங்க.
இந்த காரணம் வந்து இதுதான். இதுக்கான காரணம் இவங்க வந்து வாழாததுக்கு அந்த கணவர் கூட ஒத்து போகாததுக்கான காரணம் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். அதனால இவங்க அந்த செவ்வாய் ராகு சேர்க்கையும் நம்மளுக்கு ஏழாம் பாவம் இப்படி எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதாலையும் நம்ம வரும்போது அவங்க நம்மகிட்ட திருமண பொருத்தன்னு பார்க்க வராங்கன்னா இப்படிதான் இருக்கு அப்படின்னு இருக்கிற விஷயத்த ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சொல்லிடணும். அவங்க எவ்வளவு வசதி வாய்ப்பா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உங்க ஜாதகத்துல கொடுப்பனைன்னு இப்படி இருக்குங்க, அதுக்கு ஏத்தபடி வாழுங்க அப்படின்னு சொல்லணும். நம்ம தான் முன்னாடி சொன்ன போல அவங்க அத்தை வந்து சிறப்பா வாழல, அவங்க அண்ணன் மனைவி அப்படின்றவங்களும் வந்து அந்த திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இல்ல, ரெண்டு பேர் கூட பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க இவங்க. இந்த கொடுப்பனை சரியா இல்லாத போது நம்ம அனுசரிச்சுதான் போகணும். அவங்க அப்பா இப்ப சமீபத்துல இறந்துட்டாங்க, அப்ப அம்மா வந்து வாழாம இருக்காங்கல்ல. ஆஹ் இந்த அமைப்புலாம் இந்த அமைப்புலாம் வந்து அவங்களுக்கு பாதிப்பை கொடுத்துருக்கு அந்த திருமண வாழ்க்கையில. அப்ப நடக்கிற நேரமும் அப்ப அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்போது சூரிய புத்தியில சூரிய திசையில பிறந்ததுங்க. சூரிய திசையில சூரியனா ஏன்னா ஐந்தாம் அதிபதியில சூரிய திசையில வந்து பிறந்திருக்கு. அடுத்தது வந்த சந்திர திசை அப்படின்னும் போது சந்திரன் வந்து பாவப்படி பன்னெண்டுல இருக்கு பாருங்க. பதினேழு டிகிரில தான் லக்கணம் ஆரம்பிக்குது. சந்திரன் வந்து ஒண்ணுல இருக்கு. சந்திர புத்தியில அந்த குழந்தை பிறந்ததுல இந்த அடுத்து அடுத்து அடுத்தது வர்றது சந்திர புத்தி தானே. அந்த சந்திரன் வந்து கேது சாரத்துல வேற இருக்கிறார். அப்ப அது பிரிவினையை நோக்கி கொண்டு போயிடுச்சுங்க. அதனால இப்ப பிரிஞ்சே இருக்கிறாங்க. இதுல இதுல முக்கியமான காரணம் என்ன சொல்ல வரேன்னா, லக்னாதிபதியோட அமைப்பு சரியில்லை. அது இல்லாம பத்தாம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்தனாலே நம்ம ஆண் ஜாதகம் வந்தா சாமியார் ஜாதகம்னு சொல்றோம், துறவு ஜாதகம், இது வந்து திருமண வாழ்க்கைக்கு சிறப்பா இருக்காது அப்படின்னு சொல்றோம். இதுல பத்தாம் இடத்துல அதிகமான கிரகங்கள் வேற. ஓகேங்களா? இந்த அமைப்பு எல்லாமே இவங்களுக்கு அப்படி பலமா பாதிக்கப்பட்டுருச்சுங்க. லக்னாதிபதி செவ்வாய் ராகு கூட சேர்ந்தது ஒரு தவறு. அவரு வந்து ராகுக்கும் சனிக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டாரு. இங்க பாருங்க, அது கணவன் மனைவி அப்படின்ற சுக்கிரனையும் செவ்வாயும் ராகு நடுவுல வந்து பிரிச்சிச்சு பாருங்க. சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவுல ராகு இருக்கு. ஓகேங்களா? இந்த ராகு கேது மிட் பாயிண்ட்ல இந்த இடத்துல வந்து ராகு கேதோட மிட் பாயிண்ட்ல ஏழாம் இடமும் மாட்டிக்கிச்சு, லக்னமும் மாட்டிக்கிச்சு. அதுவும் பாதிப்பா இருக்கு. அப்ப பாதிப்பு பாருங்க எப்படிலாம் பாதிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு. ராகு கேதோட மிட் பாயிண்ட்ல ரெண்டுமே மாட்டிக்கிச்சு. இந்த அமைப்பு எல்லாமே உங்களுக்கு திருமண வாழ்க்கை. அதான் நவாம்ச லக்னத்திலையும் சுக்கிரன் இருக்கிறது, நவாம்ச லக்னாதிபதி அங்க வந்து சனிக்கேது கூட இருக்கிறது அப்படின்றது எல்லாமே திருமண வாழ்க்கை பாதிப்புக்கான ஆஹ் ஜாதகமா இருக்கு. அப்ப நம்ம லக்கணாதி இப்ப லக்கணம் இப்ப லக்கணமும் ராசியும் ஒன்னா இருக்கு. அப்ப அது ராசி என்னன்னாலும் லக்கணத்துக்கு சரியில்லை, ராசிக்காவது நல்லா இருந்தா ஓரளவு நல்லா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்ப லக்கணமும் ராசியுமே ஒரே கிரகமா ஆயிடுச்சு, ஒரே பாவமா ஆயிடுச்சு. அதுவும் பாதிப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருந்திருக்கு. ஓகேங்களா?
அதனால இந்த காலகட்டத்துல டைவர்ஸ் கிடைக்குமா அப்படின்னு தான் கேட்டு வந்தாங்க. இப்ப மூணாம் இடத்துல இருந்து குரு புத்தியை நடத்துறாரு. அவரே பன்னெண்டாம் அதிபதி அப்படின்ற போல இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்க, டைவர்ஸ் கிடைச்சிரும். ரெண்டாவது திருமணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டாவது திருமணம் அப்படின்னும் போது திரும்ப வந்து நம்ம ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் எடுத்தாலும் அது வந்து சிறப்பான அமைப்புல இல்லை. அதனால இவங்க வந்து குணத்தை மாத்திக்காத வரைக்கும் எப்படி எத்தனை திருமணம் பண்ணாலும் இவங்களுக்கு சிறப்பா இல்லை அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு முதல் திருமண வாழ்க்கையை டக்குன்னு பிரிஞ்ச உடனே திருமணம் பண்ணியிருக்கலாங்க. இப்ப பதினேழுல இவங்க பிரிஞ்சாங்க. பதினேழுக்கு அப்புறம் பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழுல பிரிஞ்சிருக்கிறாங்க. இப்ப எட்டு வருஷம் ஆயிடுச்சு இல்ல. எட்டு வருஷமும் இவங்க தனிமையா இருந்துட்டு திரும்ப இப்ப போய் ஒரு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னா ஆஹ் அது வந்து அவங்க ஏத்துக்கிற மனப்பான்மையும் இருக்க மாட்டாங்க. உடனே பண்ணி வச்சிருந்தா பரவாயில்ல. இப்ப எட்டு வருஷம் இருந்துட்டு இவங்களுடைய இவங்க இஷ்டத்துக்கு இவங்க சுதந்திரமா வாழ்ந்திருப்பாங்க இந்த காலகட்டத்துல. அப்ப இப்ப போய் ஒரு திருமணம் பண்ணணும் அப்படின்னா அவங்க ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. அவங்க இஷ்டத்துக்கு அவங்கள்ட்ட கேட்டு எதா இருந்தாலும் முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா செவ்வாய் ராகு நாம ஒரு முடிவு பண்ணிட்டோம்னா அவங்க வேற மாதிரி முடிவுல இருப்பாங்க. அவங்ககிட்ட கேட்டு முடிவு பண்ணுங்க. அவங்க இன்னொருத்தவங்களுடைய பேச்சை கேட்டு வாழற அமைப்புல அவங்கள இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அந்த செவ்வாய் ராகுவோட அமைப்பு அப்படியே அப்படிதான் இருக்கும். அது போல ஏழாம் இடமே சுக்கிரன் ராகுவும் வந்து அதுவும் வந்து தொடர்பா இருக்கிறதால அடுத்த வாழ்க்கை அப்படின்னும் போது ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் பாக்குறோம். ஆனாலும் அவங்களுடைய சிந்தனை வந்து அதுக்கான சிந்தனையா இருக்காதுன்னு சொன்னோம். அவ அப்படிதான் சொல்றாங்க அப்படின்ற போல சொன்னாங்க. ஆஹ் ஆனா அதுக்கான நேரம் வரும்போது இப்ப நடக்கிறது வந்து அவங்களுக்கு சந்திர தேசையில குரு புத்தி தான் நடந்துட்டு இருந்ததுங்க. அதனால அவங்களை கேட்டுன்னு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல நம்ம சொல்ல வந்ததுக்கான முக்கியமான காரணம் வந்து லக்னாதிபதியோட அமைப்பு அவங்க இழந்த விஷயமும் அனுசரிச்சு போற தன்மையில இருக்குதான்னு பாக்குறோம். ஏழாம் இடத்தோட அமைப்பு பாக்குறோம், அது இல்ல. கொடுப்பனையிலையும் பாத்தீங்கன்னா அந்த ஏழாம் இடம் வந்து ராகுகேதோட மிட் பாயிண்ட்ல பிளஸ் வந்து அந்த டிஎன்ஏல சுக்கிரனோட கர்மாவில ச பலமா பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த அமைப்பு எல்லாமே உங்களுக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனையை கொடுத்துருக்கு. நம்ம இப்படிலாம் இருக்கும்போது இந்த நவாம்சத்திலையும் லக்கணத்துல சுக்கிரன் இருக்கிறது அப்படின்றது இப்படிலாம் இருக்கும்போது நம்ம திருமண வாழ்க்கைன்னு வரும்போது அனுசரிச்சு போங்க, விட்டு கொடுத்து போங்க, உங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் ராகு விட்டு கொடுத்து போகாது. அதனால இவங்க திருமண வாழ்க்கையை பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க. அதனால யார் நீங்க உங்க மகன் மகள் ஜாதகத்தை பார்க்கும் போதும் நண்பர்கள் பார்க்கும்போதும் அதுல என்ன கொடுப்பனை இருக்குன்னு தெரிஞ்சுங்க. அதுல வந்து ஒரு வசதி குறைவாதான் அமைச்சுக்கணும்னா நீங்க வசதி குறைவா அமைச்சாதான் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களுடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பும் பெருசாதான் இருக்குங்க. எல்லாருடைய எதிர்பார்ப்பும் நம்ம ஒரு பொண்ணை வச்சிருக்கோம் அப்படின்னா நம்மளை விட நம்மள கொஞ்சம் வர்ற பையன் வந்து வசதி வாய்ப்பா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்போம். அது வந்து மனித இயல்பு, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. ஆனா ஜாதகத்துல அதுக்கான கொடுப்பனை இருக்கா, நம்மளை விட வசதியான இடத்துல நம்ம மகள் வாக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அது போல ஆண் ஜாதகமா இருந்தாலும் நம்மளோட வசதியான இடத்துல போறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அதுல கொடுப்பனை என்ன இருக்கு அப்படின்னு பார்த்து அதுக்கு ஏத்தபடி நம்ம ஜோதிடர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வரனை எடுத்துட்டோம்னா அந்த பாதிப்பை குறைச்சிக்கலாம். வேற ஒண்ணும் இல்லைங்க. ஜோதிடர் அப்படின்றது வழிகாட்டுறது தான். எந்த பரிகாரமும் செஞ்சு எந்த விஷயத்தையும் மாத்திட முடியாதுங்க.
எனக்கு தெரிஞ்ச வரையும் பரிகாரம் செஞ்சு எந்த விஷயத்தையும் பெருசா மாத்திட முடியாது. அது நம்மளுக்கு பாசிட்டிவான சிந்தனை உண்ண உண்டாக்கும், அவ்வளவுதான். நம்ம நம்ம இதுக்கு பரிகாரம் பண்ணிட்டோம், நம்ம பொண்ணு சந்தோஷமா வாழ்ந்துரும், நம்ம பையனுக்கு திருமணம் ஆயிடும் அப்படின்னு நினைக்க தோணும், அவ்வளவுதான். அதே விஷயத்த பரிகாரம் பண்ணாம நினைச்சுக்கிங்கன்னா யாரும் நினைக்க மாட்டாங்க. அவங்க பரிகாரம் பண்ணாதான் அவங்க திருப்தி படுறாங்க. அது போல பரிகாரம் அப்படின்றது ஒரு விஷயத்த மாத்திடாது, அதுக்கான தாங்குற சக்தியை கொடுக்கும், அது சார்ந்த பாசிட்டிவான எண்ணங்களை உண்டு பண்ணும், அவ்வளவுதான். அதனால உங்க ஜாதகத்துல என்ன கொடுப்பனை இருக்குன்னு பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்தபடி உங்க மகனுக்கோ மகளுக்கோ வாழ்க்கை வரனை வரனை தேர்ந்தெடுங்க. அந்த வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்கும். எதிர்பார்ப்பையும் பேராசையும் குறைச்சிக்கிட்டாலே அந்த ஜாதகத்துல பெருசா வேலை செய்யாதுங்க ஜாதகம். எதிர்பார்ப்பும் பேராசையும் உள்ளவங்க தானே ஜாதகம் பாக்குறாங்க. எதிர்பார்ப்பும் பேராசையும் குறைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு தகுந்தபடி அனுசரிச்சு போயிட்டாலே வாழ்க்கை போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதனால எதிர்பார்ப்பும் பேராசையும் குறைச்சிக்கிட்டு ஒருத்த ஒருத்தவங்களும் வாழ்க்கையை அணுகணும் அப்படின்னா எந்த விஷயத்துலயும் சரி, ஏழரை சனியில கஷ்டப்பட வேண்டிய, அஷ்டம சனியில கஷ்டப்பட வேண்டிய, எதுலுமே கஷ்டப்பட வேண்டிய. நம்ம எதிர்பார்ப்பும் பேராசையும் இருக்கும்போது தானே நம்ம கஷ்டப்படுறோம். இருக்கிறதுக்கு தகுந்தபடி நம்ம வாழ பழகிட்டாலே வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். ஆஹ் நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற சேனல்ல நிறைய இது போல பதிவுகள் உதாரண ஜாதகங்களோட போட்டுட்டு இருக்கோம், பாருங்க. அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா என்கிட்ட எப்போ வேணாலும் கேட்கலாம். உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும்னாலும் ஜோதிடம் படிக்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம், கூப்பிட்டு பேசலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.